வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஒன்பதாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை வைகாசி மாதம் பதினைந்தாம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். திருதியை திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு ஸ்ரீ ராகவேந்திரர். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவேங்கிற மந்திரத்தை இன்னைக்கு கேட்கறதும் சொல்றதும், வீட்டு பக்கத்துல இருக்க மகான்களோட சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும், ஸ்ரீ ராகவே குரு ராகவேந்திரனுடைய திருவுருவ படத்தை, அவர் காமதேனுவோடு இருக்கிற திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். சார் என்னால ஆலயங்கள் போக முடியல, மடத்துக்கு போக முடியல அப்படின்னு சொல்பவர்கள் கூட உங்க உடன் இருப்பவர்களுக்கு பாலினால் ஆன இனிப்பு பொருள் பால் பகிர்ந்துக்கிறது, பசும் பால் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் வரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன்? எப்பவும் போல மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். அப்பா சார் ஏதோ தடைக்கு அப்புறம் காரியம் ஜெயமாயிடுது இல்லை சார், ரைட்டு ஓகே அப்படின்னு இந்த விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, இந்த பழைய பேப்பரு, இந்த பழைய சாமான், இந்த பழைய இரும்பு எல்லாத்தையும் மூட்டை முடிச்செல்லாம் கட்டி வாஷ் பண்ணிடுவேன் அப்படின்னு, ஓரம் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள். எதிரிகளை ஓரம் கட்ட வேண்டிய அமைப்பும் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. எதிர்ப்புகளை ஓரம் கட்ட வேண்டிய அமைப்பும் உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, பணம் கொடுக்கல் வாங்கல், எதிர்பார்த்துட்டு இருந்த சந்தோஷமான செய்தி, ஸ்வீட்டை எடு கொண்டாடு, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, உங்க தனம், குடும்பம், வாக்கு, லாபம்ங்கிற ஸ்தானத்துல குரு சந்திரன் ரெண்டு பேருமே வீட்டு இருக்காங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. குடும்பத்துல ஒரு நிம்மதியான தருணம், எடுக்கும் முடிவுகள் மிக சரியானதாக இருக்க வேண்டிய அமைப்பு, பூஜை, புனஸ்காரம், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, பிரார்த்தனை, கலர் அப்படின்னு கலரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்க வேண்டிய ஒரு நிலை இன்னைக்கு நாளினுடைய அமைப்பா இருக்கும். அஹ் விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, குடும்பத்துல நல்ல ஒரு நிம்மதி. சொன்னோன்னு செஞ்சுட்டாங்கப்பா, நம்ம பிள்ளை போட்ட பிளானை இவங்கெல்லாம் நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு பண வரவு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வாகன பிரயாணங்கள் மகிழ்ச்சி தரும். இன்னைக்கு ஓலா, உபேர் இதெல்லாம் ரைட்லாம் புக் பண்ணா சூப்பரான வாகனம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் முள்ளு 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 முள்ளு, என்னது தில்லு முள்ளு தில்லு முள்ளு, ஆமா சார் ஆமா சார், திருவாதிரை நட்சத்திரமே இப்படிதான் சொல்றாங்க, அதுல சந்திரன் வேற போறாரு. அப்ப முள்ளு முள்ளு தில்லு கொஞ்சம் மாத்தி தான் ஆகணும். மாத்துறதுன்னா என்ன? ஏமாத்துறது நல்லதுக்காக, தப்பு கிடையாது. அப்ப சார் நல்லதுக்காக ஏமாத்துனா தப்பு இல்லையா, அஹ் கரை நல்லதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா கொஞ்சம் லேசா அடங்கப்பா தில்லு முள்ளு பண்ண மாட்டீங்களான்னு கொஞ்சம் மாத்தி தான் சொல்லணும், மாத்தி தான் வைக்கணும், மாத்தி தான் கொடுக்கணும், பொய் சொல்லித்தான் ஆகணும். அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு நல்லதுக்காக பொய் சொல்றது தப்பு இல்லை. நாலு பேத்துக்கு நல்லது நடக்கணும்னா நம்ம மறைச்சு ஒளிச்சு. அதே மாதிரி சிவப்பு கம்பள வரவேற்பு, உங்களுடைய ட்ரெஸ்ஸையோ உங்களுடைய வஸ்திரத்தையோ ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கையோ பொன்பொருள் சேர்க்கையோ பெரிய அளவுக்கு பாராட்டுவாங்க. வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வாய் வலிக்கிற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பேசி பேசி சிரித்து சிரித்து சந்தோஷப்பட்டு பட்டு அல்லல் பட்டு ஆசைப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டெல்லாம் இல்லை, சந்தோஷப்பட்டு தான் அப்படின்னு சொல்ல பட்டு பட்டுன்னு சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் நான் ஒரு ராசிக்கு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு ஏக்கப்பட்டு ஆஹ் விருப்பப்பட்டு அப்படின்னு சொன்னா இன்னொரு ராசிக்கு அல்லல் பட்டு அவஸ்தைப்பட்டு கசங்கி நசங்கி நசுங்கி ஆஹ் வெளியில வரணும் அப்படிங்கிறது இருக்கும். கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறது, முன்னுக்கு பின் முரண்பாடான தருணங்கள், முன்னாடி செய்யறத பின்னாடி செய்யறது, பின்னாடி செய்யறத முன்னாடி செய்யறதும், கொஞ்சம் வாசிச்சிடலாமா, கொஞ்சம் வச்சு மாத்திக்கலாமா அப்படின்னு மாத்தி யோசி மாத்தி பண்ணு, ஆஹ் வண்டியை திருப்புங்க வண்டியை திருப்புங்க அப்படின்னு இந்த Google map WhatsApp location access பண்ண முடியாத தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். Sir technology developed so much, ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணால் அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க சார், அவ்வளோ கொஸ்டின்ஸ் வருது ஃபைனான்ஸில், எங்கேருந்து என் தேசம் பொருளாதாரத்தில் வளருங்கிற ஏக்கம் கடகராசி நேயர்களுக்கும், ஃபினான்ஷியல் லிமிட்ஸ் கம்மியாக இருக்கேங்கிற தவிப்பு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு இருக்கும். அதாங்க அந்த ஏடிஎம்ல வித்ட்ரால் லிமிட்டு, கூகுள் பேல பணம் அனுப்புகிற லிமிட்டு, நமக்கு லிமிட்டை தாண்டி இருந்தால் தானே நல்லா இருக்கும், இதெல்லாம் என்ன பெரிய லிமிட்டா அப்படின்னு கடகராசி நேயர்கள் கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. லிமிட்டே இல்லாம லிமிட் இருக்கும்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை உழைப்பு உயர். அதே மாதிரி பாட்டுடை தலைவன் நீங்க, பாட்டுடை தலைவி நீங்க, உங்களை பத்தி தான் பாட்டு பாட போறாங்க, பேச போறாங்க, உங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ண போறாங்க. அப்ப விமர்சனத்துக்கு செவி சாய்க்காமல் இருந்தாலே சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய நன்மை உண்டு. அழகு அழகு, நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, உங்க வீர தீர பெருமையை பத்தி பேசுவதற்கான ஒரு தருணம். காசெல்லாம் கொடுக்கல சார், ஆனா இவ்வளோ பேச்சு பேசுறாங்க என்னை பத்தி, என்னை புகழ்ந்து சொல்லிட்டாங்க, என்னை நல்லவன்னு வேற சொல்லிட்டாங்க, ஆஹ் சொன்ன சொல் தட்டாத பிள்ளைன்னு வேற என்னை பத்தி சொல்லிட்டாங்க, அப்புறம் செஞ்சே ஆகணுமே, சுமந்தே ஆகணுமே, இப்படி பாரத்தை மனதிலையும் சுமக்கிறேன் உடல்லையும் சுமக்கிறேன் அப்படின்னு சுமை தாங்கியாய் நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்ற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மனதுல இருக்க பாரம் அது போகும் தூரம். அடுத்து ஒன்னே ஒண்ணு, பழி வாங்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, கோபப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லை, ஆனா இருங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கொஞ்சம் ரிலீஃப் எல்லாம் உண்டு தானே, பெரிய ரிலீஃப் உண்டு. கேது உங்க ராசியை விட்டு நகர்ந்து சிம்ம ராசிக்கு போயிட்டார். அப்ப நீங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். இருந்தாலும் சார் நண்பருக்காக, அக்காவுக்காக, தங்கைக்காக, தம்பிக்காக, தங்கைக்கோர் கீதம், என் தங்கை கல்யாணி, இப்படிலாம் உடன் பிறந்த பிறப்புகளை தூக்கி சுமக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி, எந்த பங்காளி ஆனாலும் என் பங்கையும் நான் சேர்த்து தருவேன்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு பந்தபாசம் உண்டு, உறவுகளோட நட்பு உண்டு, உரிமைகளோட கொள்கை உண்டு. ஆனா அந்த அன்புக்குரிய துணைக்கு இது எப்படி சொல்றது, எப்படி இதை புரிய வைக்கிறது? இந்த கணவன் மனைவி உறவுக்கும் இந்த சகோதர சகோதரி உறவுக்கும் எப்பவுமே ஒரு ஒரு ஃபைட் இருந்துகிட்டே இருக்கு, ஒரு அதிருப்தியான நிலை இருந்துகிட்டே இருக்கு. இதை எப்படி புரிய வைக்கிறது? உங்க மாப்பிள்ளை தானே, உங்க மச்சினன் தானே, உங்களோட நாதனார் தானே, உங்களோட கொழுந்தனார் தானே, இதை எப்படி புரிய வைக்கிறதுங்கிற குழப்பம் கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். உறவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு, உரிமைக்கு தோள் கொடுக்க வேண்டிய அமைப்பு, டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, எதை மறைக்கணுமோ அதை மறைச்சிடலாமா அப்படி இல்லை சொல்லிடலாமாங்கிற விஷயம் மனசுல ஊஞ்சலாடும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என் ரெஸ்பெக்டுக்கு குறை வரக்கூடாது. ஃபேஸை தவிர்த்து பாக்கி எங்க வேணா டச் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். கிண்டல் பண்ணுங்க, வம்புலுங்க, நக்கல் அடிங்க, எது வேணா செஞ்சுக்கோங்க. ஆனா இமேஜை டேமேஜ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ரோசக்காரன் நான், கோவக்காரன் நான், நாக்கு மேலே பல்லு போட்டு பேசி விட்டீங்கன்னா அப்புறம் சண்டைக்கு தான் நிற்பேன், பார்த்துக்கங்க அப்படிங்கிறது இருக்கும். உங்க மரியாதையை விட்டு கொடுக்காத தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கெத்து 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 காட்ட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், sir escalator sir, sir going up sir, coming down sir, shopping sir, இருக்கிற பணம் ஓகே மேனேஜ் பண்ணிக்கிறேன், இருக்கிறத வச்சுட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு, உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணங்கள் உறவுகள்ட்ட இருந்து துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். மதிப்பு மரியாதையின் காரணம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. உங்ககிட்ட தான் எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா கேட்பாங்க, எக்ஸ்ட்ரா நூறு ரூபா கேட்பாங்க, எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க அப்படின்னா பார்த்துக்கங்களேன், லைட்டா டல் அடிக்கிற வஸ்திரம் சார், ட்ரெஸ்ஸு வாஷ் போட பண்ண போட மறந்துட்டேன், இந்த இஸ்திரி பண்ண ட்ரெஸ்ஸை கொடுக்க வாங்க மறந்துட்டேன், இந்த மறந்துட்டேன் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப ரிப்பீட்டு போட்ட ட்ரெஸ்ஸையே போடுறது, கொஞ்சம் லைட்டா சுருங்கி இருக்கு சார், இழுத்து விட்டு கவர் பண்ணிக்கலாம், பரவாயில்ல, இந்த ஷர்ட்டு கொஞ்சம் இந்த ட்ரெஸ் கொஞ்சம் சிரமம் தராது அப்படின்னு பரவாயில்லன்னு மேக்கப் பண்ண வேண்டிய தருணங்கள். மேக்கப்னா என்ன? அட்ஜஸ்ட் பண்றது அட்ஜஸ்ட் பண்றது அப்படின்னு. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படிமா. என்னன்னா எக்ஸ்ட்ரா காசு உங்கள்கிட்ட வாங்க போறோம், உங்ககிட்ட இருக்க காசு ஆட்டையை போட போறோம், நீங்க கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்கிறத டீசெண்டா சொல்றது தான். கஷ்டப்பட்டு பாடுபடிச்சு சம்பாரிச்ச பணம், அதை நம்ம தெரியாம ஒரு ஐம்பதோ நூறுரூவா எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா எவ்வளவு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தம் விருச்சிகராசி நேயர்களுக்கு விருத்தமாவே இருக்கும் தான் பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வருத்தமோ விருத்தமோ நிறுத்தம் தான் எங்களை பொறுத்தவரையிலும். ஸ்டாப்பு இல்லை, நம்ம நிகழ்ச்சி இல்லை, யாரையாவது ஸ்டாப்பு நில்லுங்க அப்படின்னு சொல்ற தருணங்கள். என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறமா வாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, என்ன இதுக்கு ஒளிச்சு மறைச்சு பேசுறீங்க? டக்குன்னு இதை சொல்ல, நான் எல்லாத்துக்கும் நல்லது தானே சொல்றேன், நான் எல்லாத்துக்கும் நல்ல வழி தானே காட்டுறேன், நான் எல்லாத்துக்கும் நல்லது தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமா, நீங்க பண்றது நல்லது தான், ஆனா அவங்களுக்கு அது புரியலையே. அப்போ அக்கம் பக்கத்தினர், உறவுகள் நல்ல அட்வைஸ் சொன்னோம்னா காதுல ஏறாது, விட்டுருங்க. அஹ் நல்லதோ கெட்டதோ சொல்ல வேண்டியது நம் கடமை தனுசு ராசி நேயர்களே, அதை சொல்லிடுவோம். மாமன் மைத்துனன், கணவனா இருந்தா மனைவி வழி உறவுகள்லையும், மனைவியா இருந்தா கணவன் வழி உறவுகள்லையும் ஒரு வாத விவாதங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்க தான் அதுல ஜெயிப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். சார் ஜெயிச்சிருவானா சார், பேசி ஜெயிச்சிருவீங்க தனுசு ராசி நேயர்களே. இன்னைக்கு பேச்சில் வெற்றி காண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக அமையும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது என்ன? காது மூக்கு தொண்டை கடன் தொல்லை, பதில் சொல்ல முடியல, ஆஹ் கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்குன்னு அடிச்சான். காலையில ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும், ஒரு சுப செய்தி வரும், ஒரு ஒரு பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி வரும், ஒரு பொருளாதாரத்தை சார்ந்த செய்தி வரும்னா கடங்காரங்கிட்ட இருந்து தான் மெசேஜ் வருது, கடங்காரங்க கிட்ட இருந்து தான் ஃபோன் வருது. மருந்து மல்லிகை மாத்திரையில பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் கஷ்டமா சார், ரொம்ப சிரமமா சார்? ஆமா, மனப்போராட்டம்ங்கிறது இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில நிதானம் அப்படிங்கிறது தேவை. மௌனம் பல நேரத்துல பதில சொல்லிடும். கோவப்பட்டு பேசிடாதீங்க, ரோசப்பட்டுறாதீங்க, ஆத்திரப்பட்டுறாதீங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா காரியம்தான் பெருசு. அவசரப்பட்டு பானையை போட்டு உடைச்சிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் பேச்சில் கையாண்டு ப்ளீஸ் சாரி எக்ஸ்கியூஸ் மீ இந்த மூன்று வார்த்தைகளை மனசுல வச்சுக்கோங்க. தேங்க்யூங்கிற வார்த்தையை கூட சொல்லுங்க, தப்பு கிடையாது. கொஞ்சம் பொறுமையா கடனுக்கு பதில் சொல்ல வேண்டிய தருணம் மகராசி நேயர்களுக்காக இருக்கும். பிறவியே கடன் தான், வாழ்க்கையே கடன் தான், என்னத்த சொல்றது அப்படின்னு. ஆஹ் பித்ரு கடனா மாத்ரு கடனா, அதாங்க அம்மாவோட கடனா இல்ல அப்பாவோட கடனா இல்ல மூதாதையர்களோட கடனா, எந்த கடனுக்கு பதில் சொல்லட்டுங்கிற ஒரு தவிப்பு மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம், அப்போ புனிதம், சந்தோஷம். அப்புறம் இந்த சந்தேகமா ஆஹ் குடும்ப உறவுகளிடையே சந்தேகம் வந்துருச்சுன்னா சந்தோஷம் பின்வாசல் வழியா போயிடும். பிள்ளைகள் விதத்துல அதிக நம்பிக்கை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சார் நானே தான் தோசை ஊற்றி சாப்பிடணுமா, நானே சமைச்சு நானே தான் சாப்பிடணுமா, ஆள் இல்லையா, இல்லை பிரிஞ்சு இந்த பிரிவு அப்படிங்கிறது இருக்குமா, பிரிவு வாட்டம் தருமா, வருத்தம் தருமா, தனிமை சோகம் தருமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய இருக்கும். தனி தவுளு தனி தவுளுன்னு மட்டும் கும்பராசி நேயர்களே நீங்க சொல்லக்கூடாது. கொஞ்சம் எல்லோரோடையும் சேர்ந்து அனுசரித்து இருக்கிறதுக்கு கத்துக்கணும். தற்காலிக சூழ்நிலை தனிமை அப்படிங்கிறது இன்னைக்கு பிற்பகலுக்கு அப்புறமேல் கொஞ்சம் வாட்டும், மாலை நேரத்திலையும் வாட்டும், இரவு நேரத்திலையும் மாலை என் வேதனை கூட்டுதடி அப்படின்னு தான் நம்ம பாடணும்னா பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முடியும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை. அப்போ சலவை நிலா பொழிகிறது, இளைய நிலா பொழிகிறது அப்படின்லாம் சந்தோஷமா உலா வர வேண்டிய ஒரு அமைப்பு. வாகனத்துல ஏசி ரொம்ப பிரமாதமா இருக்கும். வாகன பிரயாணங்கள் ஆன் டைமுக்கு இருக்கும். அதாங்க உங்களுக்காக பணிபுரிபவர்கள், உங்களுக்காக வருபவர்கள், உங்களை தேடி வருபவர்கள், உங்களிடம் உதவி கேட்பவர்கள், உங்களுக்கு உதவுபவர்கள் எல்லாருமே கரெக்டா ஆன் டயத்துக்கு பணம் தரேன்னு சொன்னாங்கன்னா கரெக்டா கொடுத்துருவாங்க. பொருளாதார ரொட்டேஷன் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமா இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து உறையூர் வெக்காளி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.